ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நம சதசே நம சதசஸ்பதயே நம சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவே நம. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். lalitha sahasranamam சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாவது நாமாவளி யோனி முத்ரா.
யோனிமுத்³ரா த்ரிகண்டேஷி த்ரிகுணாம்பா த்ரிகோணகா.
முத்ரா அப்படிங்கிறத நிறைய பொருள் சொல்லியிருக்கா. நம்ம பிரசித்தமான பொருள் என்ன அப்படின்னா நாட்டிய சாஸ்திரம். நம்ம பரதநாட்டியம்லாம் நிறைய பார்ப்போம். அந்த நாட்டியங்களில் பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்லையும் அந்த நாட்டியம்லாம் வச்சுருக்கா, கூத்துன்னு சொல்லுவா. அதில் வந்து பார்த்தீங்கன்னா கைகளால் அங்க அசைவுகளால் ஒரு கருத்தை உணர்த்த முற்படுவார்கள். நம்ம வாயால் நம்மளுடைய உணர்வை சொல்கிறோம், எனக்கு வயிற்று பசிக்கிறது அப்படின்னு, ஏதோ ஒரு கோபம் அப்படின்னா வையறம், அந்த மாதிரி ஏதாவது ஒன்று. அது மாதிரி அங்க அசை, கைகளை கால்களை மேனிய அசைகிறதுனால ஒரு கருத்தை வெளிப்படுத்துவதற்கு முத்ரான்னு பேர். நாட்டிய சாஸ்திரத்துல இப்படி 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 வச்சுக்கலாம்னு வச்சுக்கோங்களேன். அப்படின்னா நமஸ்கார முத்ரான்னு சொல்றா. நம்ம எல்லாருக்கும் வணக்கம் சொல்றா. இப்படி கைகளை இப்படி மலர்த்தி காட்டுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சம்பிரதாயம் வச்சு தாமரையை அந்த பொண்ணு கையில வச்சுருக்கா, இப்போ சிவ பூஜை பண்றா அப்படின்னா இதெல்லாம் நாட்டியம் பண்ணிகிட்டே இருக்கும்போது அவ கைகளால பண்ணிக்க இப்படி ஒரு புஷ்பத்தை எடுத்து இப்படி சாத்து பூஜை பண்றான்னு அர்த்தம். அப்போ அங்க அசைவுகளினாலே ஒரு பொருளை பிறருக்கு புரிய வைக்கக்கூடிய ஒரு உணர்வை, ஒரு அறிவை, ஒரு தத்துவத்தை உணர்த்துவதற்கு முத்ரான்னு பேர். இது ஒரு விதம். ஆகமங்கள்ல முத்ரா அப்படின்னா என்ன அர்த்தம்னா, இந்த கை விரல்கள் இருக்குல்ல, இது வரைக்கும் இந்த ஒரு பார்ட் வரைக்கும் அதை பயன்படுத்தி வெவ்வேறு விதமா அதை மாற்றி காமிப்பா. அது ஒரு மந்திரம்லாம் சொல்லுவா அதுக்கு. அந்த மாதிரி விரல்களை மட்டும் பூஜையில பயன்படுத்துறதுக்கு அதுக்கு பேர் முத்ரான்னு வச்சிருக்கா. ஒரு உதாரணம் சொல்ல போறேன். சுவாமி வந்து ஒரு கீழே ஏதோ ஒரு விக்கிரகம் வச்சிருக்கோம், இப்பதான் வாங்கிட்டு வந்திருக்கா, அதை வந்து முன்னாடி வச்சு ஆவாகனம் பண்ணிட்டு இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். அப்படி ஆவாகனம் பண்ணும்போது இந்த கையை ஆள்காட்டி அதென்ன மோதிர விரலுக்கும் ஆரம்பிக்கிற இடத்துல வச்சு இப்படி காமிப்பா. ஆவாகன, ஸ்தாபன, சன்னிதான, சன்னிரோதன, திக்பந்தன, அவகுண்டன, தாளத்திரைய அப்படின்னு இந்த விரல்களை வாயால் ஏதோ ஒன்று சொல்லுவா. இந்த விரலை அப்படியே மாற்றி மாற்றி காட்டிட்டு இருப்பா. நான் காமிக்கிற மாதிரியே இருக்கும் அப்படியே. அந்த மாதிரி செய்யற மந்திரம் சொல்லி விரல்களை மாற்றி மாற்றி அமைக்கிற ஏதோ ஒரு செயலுக்கு முத்திரைன்னு வச்சிருக்கா. இப்ப இந்த ஆவாகன முத்திரைன்னா என்ன அர்த்தம்னா, இறைவனை நம்ம வச்சிருக்கிற அந்த விக்கிரகத்துக்கு உள்ள வெளிப்பட வைக்கிறது. ஸ்தாபன முத்திரை அப்படின்னா இறைவனை அங்கே இருக்க செய்வது. அப்படி அதற்கு விளக்கம் அதுல வருது. அப்ப முத்திரை என்பது ஏதோ ஒரு விஷயத்தை அறிவிப்பதாக அங்கே இருக்கிறது. ஆனா அந்த முத்ராங்கிற சொல்லுக்கு என்ன சொல்லியிருக்கா அப்படின்னா மகிழ்ச்சின்னு. முத்து மோதனை முதாக்கரா தமோதகம் சதா விமுக்தி சாதகம். அப்போ எப்பொழுதும் மகிழ்ச்சியை தருகின்ற அந்த செயலுக்கு முத்ரா அப்படின்னு பேர் வச்சிருக்காங்க. சில தாந்திரீகம்னு சொல்றா, தந்திரங்கள், தனுன்னா உடம்பு, அது அபியாசத்தினால சில விஷயங்களை பண்றா. அவ சாஸ்திரத்துல உடலை ஒரு குறிப்பிட்ட நிலையிலே நிறுத்துவதற்கு முத்ரான்னு சொல்றா. அப்படியே அசையாம நிறுத்துவா. இப்ப கையை இப்படியே வச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், இதுக்கு பேர் சின்முத்திரை. கையை இப்படியே வச்சிருந்தா அப்படியே ஒரு ஒரு மணி நேரம் இல்லை ரெண்டு மணி நேரம் அப்படியே வச்சுப்பா. அது மாதிரி ஒத்த காலில் அப்படியே நிற்பா. அப்படியே கால்லாம் அசைக்காம அப்படியே மேனிலாம் அசைக்காம வெறும் உடம்புல மூச்சு காத்து ஒண்டி தான் அசையும். அந்த மாதிரி ஒரு மேனியை ஒரு குறிப்பிட்ட நிலையிலே நிலை நிறுத்துவதற்கு முத்ரான்னு பேர். இன்னும் கொஞ்சம் அந்த தாந்திரிக சாஸ்திரத்துல கொஞ்சம் நுட்பமா பண்ணினா முத்ராங்கிறது மனதோட அல்லது பிராணனோட, முத்திரைக்குள்ள எவ்வளவு விஷயம் இருக்கு பாருங்க, மனதோட அல்லது பிராணனோட சக்திய உடல்ல ஒரு இடத்துல குவிச்சு அதை வெளிப்படுத்துறது.
இல்லைன்னா உள்ளுக்கு இழுத்துக்கிறது ஆற்றலை, அதுக்கு முத்ரான்னு பேர். இப்ப என்ன விஷயம் அப்படின்னா, இந்த முத்திரைக்குள்ள பல ரகசியம் இருக்கே, அது நம்ம தெரிஞ்ச வரைக்கும் ஏதோ சொல்லிட்டு இருக்கோம். இதை அனுபவத்துல அந்த காலத்துல என்ன பண்ணிருக்காங்கன்னா, ஆவாகனம் அப்படிங்கிற முதிரையை சொல்லும்போது இந்த தாந்திரிக சாஸ்திரத்துல இயற்கையில இருக்கக்கூடிய ஏதோ ஒரு ஆற்றலை நமக்குள்ள குவிச்சு நம் வழியா வெளிப்படுத்தி முன்னாடி இருக்கக்கூடிய விக்கிரகத்துல வைக்கிறதுக்கு முத்ரான்னு பேர். எவ்வளவு பெரிய விஷயம் பாருங்க. அதாவது பிராணனை குவிக்கிறது, மனசை குவிக்கிறது. இப்போ ஒரு விஷயம் பாருங்க, நான் வந்து ஒருத்தரை பலமா குத்தணும் அப்படின்னு முடிவு பண்ணா என்னுடைய முஷ்டி இந்த பகுதியை அப்படி ஓங்கி குத்துறோம்னா என்னுடைய எல்லா ஆற்றலையும் இந்த பகுதிக்கு கொண்டு வருது. அப்படி கொண்டு வந்து குத்துறான்னு வச்சுக்கோங்களேன், அந்த குத்தை யாராலையுமே தாங்க முடியாது, அவ்வளோது ஒரு ஆற்றல் மிக்கதா இருக்கும். அதே சமயத்துல இந்த முத்திரையினால அபியாசம் பண்ணி குத்தினா அவளுக்கு வலிக்காது. தரையில வேணாலும் அவ குத்தி காமிச்சா கூட அவளுக்கு வலிக்காது. அதுதான் முத்ராபியாசத்துல ஒரு சிறப்பு. பிராண ஆற்றலை உடல்ல எந்த இடத்துலையும் குவிக்கிறது. அந்த மாதிரிலாம் பயிற்சி இருந்திருக்கு. நடைமுறையில இப்ப அதெல்லாம் வழக்குல இல்லை. அந்த காலத்துல எல்லாம் உடம்பு சரியில்லை, இந்த கை கால் வீக்கம், உள்ளுக்குள்ள சில பிரச்சனை, இன்றைக்கு அறுவை சிகிச்சையினாலே செய்யப்படுகிற பிரச்சனைகள் அந்த காலத்துல ரொம்ப பிரசித்தம் கிடையாது. இவாள்லாம் அந்த வெள்ளைக்காரா வந்ததுக்கு அப்புறம்தான் இந்த அறுவை சிகிச்சைங்கிறது. அந்த காலத்துல நமக்கு ரண சிகிச்சைங்கிறது வேற மாதிரி. அதுல என்ன பண்ணுவான்னா, அந்த மருத்துவர் வந்து தன்னுடைய முழு ஆற்றலையும் பயன்படுத்தி அந்த பேஷண்ட்டுன்னு சொல்றோமே வியாதிய, வெறும் அந்த எண்ணெய் ஒருமித்தல் சக்தியினாலேயே அவளுக்கு பாதிப்பு இல்லாம ரண சிகிச்சை பண்ணுவா. அந்த கண்களின் வழியா அவர் உத்து அந்த எந்த பாதிக்கப்பட்டிருக்கோ அந்த உறுப்பை பார்த்தாருன்னா அந்த உறுப்பு அப்படியே ஸ்மரண ஏற்று போயிடும். அவர் அதை எந்த ஆற்றலை குவிச்சு செயல்படுத்துறாரோ தானா சேரும். அவ்வளவு வல்லமை இருக்கு மனதுக்கும் அந்த ஆற்றல். அதுல இந்த யோனி முத்ராங்கிறது என்ன அப்படிங்கிறது மகிழ்ச்சியை தர வல்லது, துன்பத்தை போக்க வல்ல ஆற்றல். அந்த மாதிரி ஏதோ ஒரு செயல்பாட்டுக்கு யோனி முத்ரா அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் அபியாசத்துல இருந்திருக்கு ஒரு காலத்துல. அதனுடைய முழு விளக்கமும் நமக்கு கிடைக்கல. எங்கேயோ இருந்து அம்பாள் எப்ப வெளிப்படுத்துறாளோ அப்பதான் அவள்லாம் அம்பாளை குருவா சொல்லிக்கிறா.
அந்த மாதிரி ஒரு விஷயம். ரொம்ப முதிரையெல்லாம் தெரிஞ்சுட்டு நம்மளால பெருசா எதுவும் பண்ண முடியாது. யோனி முத்ராய நமஹ அப்படின்னு நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம், தியானம் பண்ணிட்டே இருக்கோம் அப்படின்னா அனைத்தையும் தன்மையப்படுத்தக்கூடிய சக்தி நமக்கு வரும். இந்த நாமாவளி சொல்லிகிட்டே இருந்தா. இப்போ ஒன்று உதாரணம் சொல்ல போறேன். கோவப்படக்கூடாதுன்னு நினைப்போம், ரொம்ப பொறுமையா இருப்போம், எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரே நாள் கோவப்பட்டுருவோம். ஆனால் பேசக்கூடாது பேசக்கூடாதுன்னு பார்க்குறேன், இப்போ இந்த மாதிரி பண்ணிட்டேன் நீ அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி ஒரு அடக்குமுறைகள் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும் இல்லையோ, அந்த மாதிரி இல்லாம ஐந்து புலன்களையும் ஐந்து பொறிகளையும் சரீரத்தையும் தன்மையப்படுத்தக்கூடிய ஆற்றல் யோனி முத்ராயை நமகான்னு சொல்றவாளுக்கு வருது. இந்த மாதிரி எல்லா ஆற்றலையும் மன ஒருமிப்பு ஆற்றல்னு சொல்லுவா, அந்த ஆற்றலையும் இந்த யோனி முத்ராங்கிறது தரது. இதுக்குள்ள பல ரகசியங்கள் மறைஞ்சிருக்கு, அதெல்லாம் அம்பாள் தான் வெளிப்படுத்தணும். நம்ம இந்த நாமாவளி சொல்லி அந்த பேராற்றலை இயற்கையிலிருந்து நேரடியாக பெற முயல்வோமாக. அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.